cobb அரியாடன்ற ஒரு பொண்ணை ஆர்கிடெக்டாக தேர்ந்தெடுக்கிறாரு. kanavugal பற்றியும் உள்ளுணர்வுகளை பற்றியும் cobb அரியாடனுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. இந்த இன்செப்ஷன் வேலையை பொறுத்த வரைக்கும் அரியாடனோட வேலை ஒவ்வொரு கனவுல வர இடங்களை வடிவமைக்கிறது தான். இந்த உள்ளுணர்வுகளுக்கு சந்தேகம் வராத அளவுக்கு, தாக்க முடியாத அளவுக்கு ஒரு குழப்பமான கட்டிடங்களையும் இடங்களையும் வடிவமைக்கிறது தான் இங்கே முக்கியமான வேலை. ஆனால் இந்த கட்டிடங்கள் இடங்களெல்லாம் வடிவமைச்சு அதை கனவு காண்றவங்க கிட்ட சொன்னால் மட்டும் போதும், இந்த ஆர்கிடெக்ட் கனவுக்குள்ளே வரணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த விஷயங்களெல்லாம் cobb அரியாடனுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது cobb நினைச்சதை விட அரியாடன் வேகமாக கற்றுக்க ஆரம்பிக்கிறார். ஒரு சமயத்தில் அரியாடன் தன்னோட ஞாபகத்திலேருந்து சில விஷயங்களை காபோட கனவுல வடிவமைக்கிறார். ஆனால் ஞாபகத்திலேருந்து எந்த ஒரு விஷயத்தையும் கனவுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது, அப்படி பண்ணால் கனவுக்கும் நிஜத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் போயிடும்னு cobb சொல்கிறாரு. ஆனால் cobb ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறாருன்னு அரியாடனுக்கு புரிஞ்சு போச்சு. அப்போ காபோட ஒய்ஃப் மால் வந்து அரியாடனை கத்தியால குத்தி கனவுலேருந்து எழுப்பி விட்டுடுறா. cobb அரியாடன் கிட்ட அவளுக்குன்னு ஒரு டோட்டமை ரெடி பண்ண சொல்கிறாரு. ஆனால் cobb ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறாரு, அது தெரியாமல் இந்த வேலையில் ஈடுபட்டால் எனக்கு தான் ஆபத்துன்னு கோவப்பட்டு அரியாடன் கிளம்பி போயிடுறா. எப்படியும் அரியாடன் திரும்பி வருவான்ற நம்பிக்கையில் cobb தன்னோட டீமுக்கு தேவைப்படுற இன்னொரு ஒரு ஆளை தேடி போறாரு. தனக்கு ஏற்கனவே பழக்கப்பட்ட ஏம்ஸ் அப்படிங்கிறவனை தான் cobb அடுத்து சந்திக்கிறாரு. இந்த இன்செப்ஷன் வேலையில ஏம்ஸ் ஒரு ஃபோர்ஜர், அதாவது ஒருத்தரை நம்ப வச்சு ஏமாத்துறது. ஏம்ஸை இந்த வேலையில ஒத்துக்க வைக்கிற நேரத்துல தான் போலீஸோட துரத்தல்ல மாட்டிக்கிறாரு cobb. அவங்க கிட்டேருந்து எப்படியோ தப்பிச்சு மறுபடியும் ஏம்ஸ் கிட்ட வந்து சேரும்போது ஏம்ஸ் யூசப்ன்ற ஒரு ஆள்கிட்ட கூட்டிட்டு போறான். கனவு காண்றவங்களுக்கு மயக்க மருந்தை உருவாக்குற வேலையை செய்யறவன் தான் யூசப். இந்த இன்செப்ஷன் வேலைக்காக ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மயக்க மருந்தை செய்ய சொல்றாரு cobb. அது மட்டும் இல்லாம யூசஃபையும் இந்த இன்செப்ஷன் வேலையில ஒரு ஆளா சேர்த்துக்கிறாரு. இதே நேரத்தில் அரியாடன் மனசு மாறி இந்த இன்செப்ஷன் வேலைக்காக திரும்ப வரா. அப்போ ஆத்தர் கனவுல இந்த உள்ளுணர்வுகள் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக குழப்பமான கட்டிடங்கள் எல்லாம் எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறான். அப்போதான் காபோட ஒய்ஃப் மால் இறந்துட்டா அப்படிங்கிற விஷயத்தையும், cobb இந்த ஆர்கிடெக்ட் வேலையை பண்ணா அவளோட ஒய்ஃப் மால் இந்த இன்செப்ஷன் வேலையே கெடுத்துடுவா அப்படிங்கிற விஷயத்தையும் ஆத்தர் மூலயமா அரியாடன் தெரிஞ்சுக்கிறா. அது மட்டும் இல்லாமல் மால் கனவுல வர மாதிரி இல்லாமல் நிஜ வாழ்க்கையில ரொம்ப நல்லவளா இருந்தா அப்படின்னு ஆத்தர் சொல்றான். அடுத்ததா இந்த இன்செப்ஷன் வேலையில முக்கியமான விஷயத்தை பத்தி ஏம்ஸும் காபும் சேட்டாவும் பேசுறாங்க. ராபர்ட் ஃபிஷருக்கும் அவங்க அப்பாவுக்கும் நடுவில் ஒரு மனஸ்தாபம் இருக்கு. அந்த ஒரு விஷயத்தை நம்ம பயன்படுத்தி ராபர்ட் ஃபிஷர் தன் அப்பாவோட பிஸ்னஸ் பொறுப்பை ஏற்றுக்காத அளவுக்கு ஒரு எண்ணத்தை அவன் மனசுல விதைச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக ராபர்ட் ஃபிஷரோட காட்ஃபாதர்னு சொல்லப்படுற பிரவுனிங்கன்ற ஒரு ஆளையும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதனால ஈம்ஸ் பிரவுனிங்கோட நடை, உடை, பேச்சு எல்லாத்தையுமே அப்படியே பார்த்து தான் மனசுக்குள்ள பதிவு பண்ணி வச்சுக்கிறான். அடுத்ததான் இந்த இன்செப்ஷன் டீம் ராபர்ட் ஃபிஷர் மனசுல அந்த எண்ணத்தை எப்படி விதைக்கிறதுன்றதை பத்தி ஒரு திட்டம் போடுறாங்க. ராபர்ட் ஃபிஷர் தான் அப்பாவோட கம்பெனி பொறுப்பை அவனே ஏத்துக்காத மாதிரி ஒரு எண்ணத்தை விதைக்கணும்னா அது ரொம்ப கஷ்டம்.
ஒரே ஒரு கனவுல அதை பண்ண முடியாது. அதுக்காக இந்த இன்செப்ஷன் டீம் கனவுக்குள்ள கனவுக்குள்ள கனவுன்னு மூணு கட்டமான கனவுகளுக்குள்ள ராபர்ட் ஃபிஷரை கொண்டு போகணும். அப்பதான் அவன் மனசுல அந்த எண்ணம் அழுத்தமா பதியும்னு முடிவு பண்றாங்க. திட்டப்படி முதல் கட்ட கனவுல ராபர்ட் ஃபிஷர் மனசுல தான் அப்பாவை இனிமேல் நம்பக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை விதைக்கணும்னு முடிவு பண்றாங்க. ரெண்டாவது கட்ட கனவுல ராபர்ட் ஃபிஷர் மனசுல தன்னால சொந்தமா ஒரு விஷயத்த பண்ண முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை அவன் மனசுல விதைக்கணும்னு முடிவு பண்றாங்க. மூணாவது கட்ட கனவுல ராபர்ட் ஃபிஷர் மனசுல தான் அப்பா தன்னோட சொந்த காலில் நிக்கணும்னு நினைச்சிருக்காரு அப்படிங்கிற எண்ணத்தை அவன் மனசுல விதைக்கணும்னு முடிவு பண்றாங்க. இப்படிதான் ராபர்ட் ஃபிஷர் மனசுல அவனுக்கே தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா அந்த எண்ணத்தை விதைக்கணும்னு நம்ம இன்செப்ஷன் டீம் முடிவு பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இது மூன்று கட்ட கனவுன்றதால கொடுக்க வேண்டிய மயக்க மருந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அதனால இந்த இன்செப்ஷன் வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு சாதாரண கிக் மூலியமா எல்லா கட்ட கனவுலேருந்து எல்லாரையும் எழுப்புறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இதுக்காகவே ஒவ்வொரு கட்ட கனவுலையும் அவங்க ஒரு கிக்கை தயார் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒரு இசையோட உதவியோட சரியான நேரத்தில் எல்லா கிக்கும் பண்ணும்போது தான் அவங்களால மொத்தமாக கனவுலேருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இதுக்கப்புறமா நம்மளோட இன்செப்ஷன் டீம் அவங்க பண்ண போகிற வேலைக்காக தயாராக ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு சமயத்தில் தான் cobb ரகசியமாக ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறத அரியாடன் கவனிக்கிறா. அது மட்டும் இல்லாமல் காபுக்கே தெரியாமல் காபோட கனவுல அரியாடன் நுழைஞ்சிடுறா. அப்போ தான் அரியாடனுக்கு அதிர்ச்சியாக ஒரு விஷயம் தெரிய வருது. cobb தான் மனசுல ஒரு சிறை மாதிரியான இடத்த உருவாக்கி அதுல தன்னோட ஞாபகங்களெல்லாம் அடைச்சி வச்சிருக்காரு. அப்படி பண்றது மூலியமா தன்னோட மனைவி மால் தன்னோட இன்செப்ஷன் வேலைகள்ல வந்து தொந்தரவு கொடுக்க முடியாது அப்படின்னு cobb நினைக்கிறாரு. இதுல இருந்தே அரியாடன் புரிஞ்சுக்கிறா காபோட ஞாபகங்களை அவராலே கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு. இந்த ஒரு நிலைமையில cobb இன்செப்ஷன் வேலையில ஈடுபட்டா அது அவருக்கு மட்டும் ஆபத்து இல்லை, அவரை சுத்தி வேலை பார்க்குற எல்லாருக்குமே ஆபத்துன்னு அரியாடன் சொல்றா. ஆனா இந்த வேலையை பண்ணாதான் தன்னோட மனைவியோட கொலைகேஸ்லேருந்து தப்பிச்சு தன்னோட குழந்தைகளோட சந்தோஷமா வாழ முடியும்னு அரியாடனுக்கு சொல்லி புரிய வச்ச பிறகுதான் அவ ஒத்துக்கிறா. அரியாடன் அவளோட ஆர்கிடெக்ட் வேலையை பண்ணி எல்லார்கிட்டையும் சொல்லிட்டா. அதனால இந்த இன்செப்ஷன் வேலையில அவ வரணுங்கிற அவசியம் இப்போ கிடையாது. இருந்தாலும் காபோட இந்த பிரச்சனைக்காகவே அரியாடன் கூட வரேன் அப்படின்னு சொல்றா. இந்த சமயத்துல தான் ராபர்ட் ஃபிஷரோட அப்பா இறந்து போயிடுறாரு. அதனால அவரோட சடலத்தை லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு ஒரு ஃப்ளைட்ல கொண்டு போலான்னு முடிவு பண்ணி கிளம்புறான். இதுதான் சரியான தருணம்னு நம்ம இன்செப்ஷன் டீம் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு ஃப்ளைட்டுக்கு ராபர்ட் ஃபிஷரை வர வைக்கிறாங்க. cobb, அரியாடன், ஆத்தர், இம்ஸ், சைட்டோ அப்புறம் யூசப் இவங்க தான் நம்மளோட இன்செப்ஷன் டீம். ஃப்ளைட் கிளம்பின உடனே ராபர்ட் ஃபிஷர் குடிக்கிற ஒரு தண்ணியில் மயக்க மருந்தை கலந்து அவனை மயக்கமடைய வச்சிடறாங்க நம்ம இன்செப்ஷன் டீம். ஃப்ளைட் தரையிறங்கிறதுக்கு பத்து மணி நேரம் இருக்குது. அந்த பத்து மணி நேரத்துக்குள்ளே இந்த இன்செப்ஷன் வேலையை முடிக்கிறது தான் நம்ம டீமோட வெற்றியே. யூசப் தான் முதல் கட்ட கனவை காண்றாரு. மற்றவங்களாம் அந்த கனவை பகிர்ந்துக்கிறாங்க. முதல் கட்ட கனவு லாஸ் ஏஞ்சல்ஸில் நடக்குது. அப்போ மழை பெய்யுது. ஏன்னா கனவு காண்ற யூசஃபுக்கு நிஜத்தில் பாத்ரூம் வர ஃபீல், அதனால தான். ஏம்ஸும் சைட்டோவும் ராபர்ட் ஃபிஷரை ஒரு இடத்துக்கு கடத்தி கொண்டு போறாங்க. ஆனால் இந்த இன்செப்ஷன் டீம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான ஆயுதங்களோட சில ஆட்கள் ராபர்ட் ஃபிஷரை காப்பாற்ற வராங்க. அது மட்டும் இல்லாமல் சம்மந்தமே இல்லாமல் ஒரு ட்ரெயின் வந்து சிட்டிக்குள்ளே வந்து நிற்குது. ஆனால் இந்த ட்ரெயின் காபோட ஒரு ஞாபகம்ன்றது அரியாடனுக்கு மட்டும் தெரியும். ஒரு வழியாக ராபர்ட் ஃபிஷரை கடத்தி ஒரு இடத்துக்கு கொண்டு வராங்க. ஆனால் சைட்டோ குண்டடிப்பட்டு ஆபத்தான நிலையில மாட்டிக்கிறாரு.
அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் தெரிய வருது. ராபர்ட் ஃபிஷருக்கு ஏற்கனவே இந்த எக்ஸ்ட்ராக்ஷன் வேலையை பற்றின விஷயம்லாம் தெரியும். அவனுக்கு இந்த அனுபவம் இருந்ததால தான் அவனோட கனவை காப்பாற்றுறதுக்கு அவனோட உள்ளுணர்வுகள் பயங்கரமான ஆயுதங்களை ஏந்திய ஆட்களாக இருக்காங்க அப்படின்றது. இப்போ இந்த பயங்கரமான உள்ளுணர்வுகள்கிட்ட மாட்டிக்கிட்டா கண்டிப்பாக மரணம் நிச்சயம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் உயிருக்கு போராடிட்டு இருக்க சேட்டாவை கொன்னுட்டா நிஜத்தில் எழுந்துப்பாரு, அதனால அவரை கொன்னுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் cobb அதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா கொடுக்கப்பட்ட மயக்க மருந்து ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. அதனால் இந்த கனவுகளில் நம்ம கொல்லப்பட்டுட்டா நம்ம நிஜத்தில் எழுந்துக்க மாட்டோம், அதுக்கு பதிலாக நம்ம லிம்போவுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த லிம்போங்கிறது ஒரு திசை தெரியாத ஒரு இடம் மாதிரி. அந்த இடத்துல நம்ம மாட்டிக்கிட்டா நம்ம நிஜத்தை மறந்து அந்த லிம்போ தான் உண்மைன்னு நினச்சி பல வருஷமாக அங்கே வாழ வேண்டியதாக இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை கனவுன்னு நீங்களாக உணர்ற வரைக்கும் அந்த லிம்போ தான் உங்களோட வாழ்க்கையாக மாறிடும். இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே இன்செப்ஷன் டீமில் இருக்க எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகிடுது. இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்றதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த படத்துக்கு விஎஃப்எக்ஸுக்கான ஷாட் மொத்தம் ஐநூறு ஷாட்டு தான். மற்றபடி இந்த படத்துக்காக தேவைப்பட்ட ஷார்ட்ஸ் ரெண்டாயிரம் ஷார்ட்ஸுக்கு மேலே இருக்குது. அதுலேயே முக்கியமாக பென்ரோஸ் படிக்கட்டுகள், சுத்ரா ஹால்வே, பனிமலை சரிவு, அப்புறம் ஈர்ப்பு விசை இல்லாத காட்சிகள், இது எல்லாமே கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் இல்லாமல் உண்மையாக பண்ண ஷார்ட்ஸ். கிரேக்க புராணங்களில் லிப்ரிந்த்னு சொல்லப்படுற புதிர்வழிக்கு உதவி செஞ்ச கதாபாத்திரத்தோட பேர் தான் அரியாடன். அதே மாதிரி இந்த படத்தில் வர அரியாடன் மூன்றாம் கட்ட கனவுல வர இடங்களை லிப்ரிந்த்ன்ற இந்த புதிர்வழியை வச்சு தான் கட்டியிருப்பா. ஒரு கட்டத்தில் அந்த புதிர்வழிக்கு இவ விட சொல்கிற நேரம் வரும். இது கிறிஸ்டோபர் நோலன் கிரேக்க புராணங்களில் பார்த்து வந்த ஒரு இன்ஸ்பிரேஷனாக கூட இருக்கலாம். இந்த படத்தில் ஃப்ளைட் சீனில் உதவி செய்யறதுக்காகவே ஒரு பெண் வருவாங்க. அவங்க தான் கிறிஸ்டோபர் நோலனோட கசின் மிரண்டா நோலன். இவங்க Batman the Dark Knight Rises படத்தில் கூட ஒரு சின்ன வேலைக்காரி வேஷம் பண்ணியிருப்பாங்க. ஜப்பானில் ஒரு டெலிவிஷனில் இந்த இன்செப்ஷன் படத்தை ப்ராட்காஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த இன்செப்ஷன் படத்தில் வர ஒவ்வொரு கட்ட கனவுகளை பார்த்து மக்கள் குழம்பிடக்கூடாதுன்றதுக்காகவே ஒரு இன்ஃபர்மேஷனை டிவி கீழே சின்னதாக ஓட விட்டுருக்காங்க. அந்த இன்ஃபர்மேஷன் பார்க்கும்போது மக்களுக்கு ஒவ்வொரு கட்ட கனவுல யார் யார் என்னென்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க, இந்த கனவு எப்படி முடியுது அப்படிங்கிற விஷயம் மக்களுக்கு தெளிவாக புரியுமா. நம்ம ஊர் சேனலில் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா?